வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடங்கப்பட்ட வழக்கு நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் முழுமையாக உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து அதற்கான முடிவுகளை நீதிமன்றத்தில் கூற வேண்டும் என்று சமீபத்தில் உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. இதற்கான வேலைகளை மும்முரமாக இறங்கிய தேர்தல் ஆணையம் முதற்கட்ட விசாரணையில் ஓபிஎஸ் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு தேர்தல் ஆணையம் கூறியது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்று முறை கலந்து கொள்ளவில்லை. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் இரண்டு முறை கலந்து கொண்டு தன்னுடைய அனைத்து தகவல்களையும் தெரிவித்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அதிமுக அதன் கொள்கைகள் தொண்டர்களுக்கு மட்டும்தான் உரியது என்றும், அது மட்டுமல்ல கொள்கைகளை மாற்றுவது சட்டப்படி தவறானது என்றும் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கொள்கைக்கு எதிராக முரணாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றியமைக்கப்பட்டதுதான் இங்கு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. மேலும் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அவரது பொதுச் செயலாளர் பதவிற்கு யாரும் உரிமை கொள்ளக்கூடாது என்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை புதிதாக உருவாக்கினோம். பொதுச் செயலாளருக்கு இணையான பதவியாகத்தான் அது பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த பதவிகளை அவர் சட்டத்திற்கு எதிராக தள்ளுபடி செய்யும் விதமாக அந்த பதவிகள் முற்றிலும் அதிமுகவில் கிடையாது என்று நீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தார். நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் அதிமுகவின் கொள்கைக்கு எதிராக எப்படி இவையெல்லாம் செய்ய முடியும்? கட்சியிலிருந்து என்னையும் மற்ற எனது ஆதரவாளர்களையும் நீக்கியதற்கான ஆதாரங்களை அவரால் கொடுக்க முடியுமா? அதிமுகவை அபகரித்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகளை முழுமையாக சுருட்டுவதுதான் எடப்பாடி பழனிசாமியின் நோக்கமாக இருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் ஆதாரத்துடன் கூறியுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே பல ஆயிரம் கோடிகள் அதிமுகவிற்கு நன்கொடையாக வந்துள்ளது. அது அதிமுகவின் நலிவடைந்த தொண்டர்களுக்காக எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி ஒவ்வொரு வருடமும் கொடுக்கக்கூடிய தொகை. ஆனால் அது இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது சொத்தாகத்தான் பார்த்து வருவதாக பல்வேறு புகார்களையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஆதாரத்துடன் கூறியுள்ளார். மேலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாகத்தான் இந்த தீர்ப்பு வரும் என்றும், இரட்டை இலை சின்னம் முழுமையாக ஓபிஎஸ் அவர்கள் கையில் வந்துவிட்டால் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஓபிஎஸ் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் கையில் அதிமுக இருக்க வேண்டுமா, எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்க வேண்டுமா என்பதை கூறுங்கள்.